நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு கடுக்கா அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய விமர்சனத்தை உங்களுக்கு முன்வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கடுக்கா அப்படின்னு சொன்னோன்னே சித்த வைத்தியத்தில் இந்த பேரை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு முக்கியமான மூலிகை. இது அப்படியே சாப்பிடக்கூடாது, அப்படியே சாப்பிட முடியாது, சாப்பிட்டா விஷத்தன்மை வாய்ந்தது. அப்போ அதை வந்து பக்குவமாக பயன்படுத்துறதுக்கு சில முறைகள் இருக்குது. அப்படி முறையாக பயன்படுத்தினா அது வந்து மருந்தாக செயல்படும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சித்த வைத்தியத்தில் சொல்லுவாங்க. கடுக்கா அப்படிங்கிறது வந்து மருத்துவத்தில் எப்படின்னா, இன்னொரு பக்கம் கலோக்கியில் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னப்பா கடுக்கா கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடுக்கா அப்படிங்கிறதுக்கு பின்னணியில் இப்படிலாம் விஷயம் இருக்கு. நம்ம பொதுவாக அட்டகத்தின்னு சொல்லுவோம் இல்லையா? அட்டகத்தி அப்படின்னோடனே அது கலோக்கியில் நம்ம பயன்பாட்டை கொண்டு வந்துட்டோம் இல்லையா? அந்த மாதிரி கடுக்கா அப்படிங்கிறதும் வந்து அன்றாட வாழ்க்கையில பல நேரங்கள் நம்ம பயன்படுத்திய வார்த்தை தான் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ கடுக்கா படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க கௌரி சங்கர் ரவிச்சந்திரன் மற்றும் ஆனந்த் பொன்னுசாமி. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தயாரிச்சிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் கௌரிஷ் இவர் வந்து படத்தினுடைய கதாநாயகன். இவர் எதிர் வீட்டில் ஸ்மேகா அப்படிங்கிற கதாநாயகி வசிச்சுட்டு வராங்க. ஸோ ஸ்மேகாவை லவ் பண்ணுறது இவருடைய வேலை, வேறு எந்த வேலையுமே கிடையாது. பொதுவாக காதலிக்கும் போது செய்வோம் இல்லையா சில அசட்டுத்தனங்கள், இந்த கோமாளித்தனங்கள், இந்த எல்லா விதமான அசட்டுத்தனங்களையும் கோமாளித்தனங்களையும் விஜய் கௌரிஷ் பண்றார். ஸ்மேகாவை விரட்டி விரட்டி லவ் பண்றதுக்கு என்னென்ன முடியுமோ அத்தனை பிரயத்தனங்களையும் செஞ்சிட்டு இருக்கார். அவருடைய வேலையே அதுதான். விஜய் கௌரிஷுக்கு ஒரு நண்பர் இருக்கார், ஆதர்ஷ். அவர் என்ன பண்றாரு, இதே ஸ்மேகாவை லவ் பண்றாரு. இந்த லவ் பண்றது நம்மளுடைய விஜய் கௌரிஷ்க்கு தெரியாது. ஸோ அந்த பெண்ணை விரட்டி விரட்டி கதாநாயகி அவரும் வந்து லவ் பண்றார். ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, நமக்கு வந்து என்ன தோணுதுன்னா, என்னடா இது, ஒரு பொண்ணை ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, ஃப்ரெண்டுக்கு லவ் பண்றதை வந்து சொல்லாமையே இவன் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கானே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது கதையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் உருவாகுது. விஜய் கௌரிஷை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. யாரு? ஸ்மேகா. நமக்கு ஆச்சரியமா இருக்கு, ஒருவேளை அவ்வளவுதான் பொழுது, ஆதர்ஷ் வந்து வில்லனா மாற போறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்படியே வராங்க இந்த பக்கத்துல. ஆதர்ஷ் கிட்ட சொல்றாங்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறா இருக்கேன், லவ் பண்றேன் அப்படின்றாங்க. என்னடா கதை இது, இந்த பக்கத்துல அவனையும் லவ் பண்றேன் இவனையும் லவ் பண்றேன், என்னதான் பண்ண போற அத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே ஒரு சீட்டு நுணுக்கி வந்து உக்காரும் பொழுதுதான் படத்தினுடைய முக்கியமான விஷயமே ஆரம்பிக்குது. ஜெட் வேகத்தில் ஆரம்பிக்குது. அங்கதான் அது வரைக்கும் ஸ்லோவாக போன கதை ஸ்பீட் பிடிக்க, ஒரு வேகம் பிடிக்க ஆரம்பிக்குது. ஸ்மேகா ஏன் சொன்னாங்க, விஜய் கௌரிஷை காதலிக்கிறேன்னு சொன்ன அதே ஸ்மேகா ஏன் வந்து ஆதர்ஷியும் லவ் பண்றதா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வெயிட்டான ஒரு காரணம். இந்த ரெண்டு பேரையும் காதல் மயக்கத்தில் சுத்த விடுறாங்க பார்த்தீங்களா?
சான்ஸே கிடையாது. இதுதான் கதை முழுக்க போயிட்டு இருக்கு. கடைசியில் ஒரு பக்காவான ஒரு கிளைமேக்ஸ் வைக்கிறாங்க. அதாவது பெண்ணியம் பேசக்கூடிய ஒரு மிக முக்கிய சமூக சிந்தனையை முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கையாண்டு இருக்கிறாங்க. அதுவே இந்த படத்தினுடைய மிகப்பெரிய அழகு. படத்தினுடைய கதை அதுதான். அந்த கிளைமேக்ஸ்க்காக நீங்க உட்காந்து படத்தை பார்க்கணும். கடுக்கா திரைப்படத்துல இந்த ரெண்டு பேரையும் காதலிக்கக்கூடிய ஸ்னேகா ஏன் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வேலிடான ரீசன் வைக்கிறாங்க பாருங்க. அத்தனை இளைஞர்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு காட்சி அப்படின்னு நான் சொல்லுவேன். சரியா? படத்தினுடைய கதையை சொல்லியாச்சு. படத்துல நடிச்சிருக்கவங்களை சொல்லணும்ல. விஜய் கௌரிஷ் வந்து படத்தினுடைய அறிமுகம், அதே போல ஆதர்ஷ் அவருடைய நண்பர், அப்புறம் ஸ்னேகா, இவங்க 3 பேருமே வந்து படத்துல புதியவர்கள் அப்படிங்கிற அடையாளப்படுத்தாமல் அவர்கள் அவர்களாகவே நடிச்சிருக்காங்க. ஸோ பக்கத்துல இயல்பா நம்ம பழகின முகங்களை பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு முகங்களாக தான் அந்த 3 பேரையும் பார்க்க முடியுது. ஸ்னேகா வந்து ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காங்க. விஜய் கௌரிஷும் அதே மாதிரி ஆதர்ஷும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப சிறப்பாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கணும். ஹீரோயினுடைய அப்பாவாக மஞ்சுநாதன் வராரு, அப்புறம் மணிமேகலை, அப்புறம் வந்து சுதா, இப்படி ஒரு சிலர் வந்து தங்களுடைய காட்சிகளுக்கு பலம் சேர்க்கிறாங்க. தங்களுடைய படத்துக்கு தனக்கு என்ன ரோல் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை செவனமே செஞ்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ கதாபாத்திரங்களை பொறுத்த வரைக்கும் இயல்பு, அவங்களை கையாண்டிருக்க விதத்தை பாராட்ட வேண்டிய ஒன்று அப்படின்னு சொல்லிக்கலாம். படத்திற்கான ஒளிப்பதிவுக்கு வரலாம். ஒரு கிராமம் சார்ந்த விஷயம், அது பின்னணியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் காட்டணும் அப்படின்னா நகர்ப்புறத்தை பார்த்து பார்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு கிராமம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கிளீஷேக்கள் இருக்கு இல்லையா, அந்த கிளீஷேக்கெல்லாம் மேக்சிமம் உடைச்சிருக்காங்க. ஒரு கிளீஷேவே இல்லாமல் இன்னொரு விதமான ஒரு கிராமத்தை அழகாக கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காங்க சதீஷ்குமார் துரைக்கண்ணு. சதீஷ்குமார் துரைக்கண்ணுடைய ஒளிப்பதிவு இந்த படத்திற்கு ஒரு அழகு அல்ல, கூடுதல் பலம் அப்படின்னே சொல்லுவேன். இவருடைய அந்த ஒளிப்பதிவால தான் இந்த படத்துல தரமான சில விஷயங்கள் நம்மளால கவனிக்க முடியுது. கிளைமேக்ஸ் ஆகட்டும், அதே போல காதலிக்கிற நேரத்தில் அவர்களுடைய விஷயமாகட்டும், அந்த காமெடியாகவே போகுது படம் முழுக்க. நையாண்டித்தனமாக கொஞ்சம் நகைச்சுவை கலந்து போறதுனால நமக்கு அந்த டிராவல் பண்றதுக்கு கேமரா இடையூறாக இல்லை என்பது இந்த படத்தினுடைய கூடுதல் விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிப்பேன். அதே மாதிரி படத்துக்கு வந்து ஜான்சன் ஜோயல் படத்தொகுப்பு பண்ணியிருக்கார். ஜான்சன் ஜோயலுடைய படத்தொகுப்பு படத்திற்கு நிறைவை தருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் கௌரிஷ் காதலிக்கிற ஸ்னேகா, இந்த பக்கம் ஆதர்ஷ் காதலிக்கக்கூடிய ஸ்னேகா, இந்த ரெண்டு பேரையும் காட்டக்கூடிய காட்சிகளுக்கு வெட்டுதல் ஒட்டுதல்லாம் இருக்கு இல்லையா, அது சாதாரண வெட்டி ஒட்டுறதெல்லாம் கிடையாது, டேபிள் ஒர்க் கிடையாது. அந்த வேலையை மிக சரியாகவே ஜான்சன் ஜோயல் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவேன். ரைட். படத்துக்கான இசை, காதல் திரைப்படம் கொஞ்சம் கடுக்கா அப்படின்னோடனே கொஞ்சம் நகைச்சுவை கலந்த படம், கொஞ்சம் ஒரு கெத்தா அட்டகத்தி மாதிரி ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு படம். ஒரு ஆண் செய்யக்கூடிய வேலையை ஒரு பெண் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த படத்துக்கான அழகு இல்லையா. ஸோ இந்த படத்திற்கான இந்த விஷயத்துக்கான பின்னணியில் பாடல்லாம் வரும், அப்புறம் இசை இருக்கு. இதை யார் பண்றது அப்படின்னா அழகாக பண்ணியிருக்காங்க. கெவின் டெக்கோஸ்டா அப்படிங்கிறவர் பண்ணியிருக்கார். கெவின் டெக்கோஸ்டாவுடைய இந்த இசை படத்தை தூக்கி நிறுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் கடந்து கதை, திரைக்கதை, வசனம் இயக்கத்தில் எஸ் முருகராசு ரொம்ப அழகாக இந்த படத்தை கொண்டு வந்திருக்கார். ஒரு பெரியாரிசம் பேசக்கூடிய விஷயத்தையும், அதே போல் ஒரு மகளிருடைய சிந்தனைகளையும், காதல் அப்படின்னா என்ன, இளைஞர்கள் ஏன் காதல் பின்னணியில் வேற மாதிரி போறாங்க அப்படிங்கிறதும், ரெண்டு காதல் இருக்கக்கூடிய ஆண்களை ஒரு பெண் எப்படி சமாளிக்கிறாள் அப்படிங்கிறதும், கிளைமேக்ஸில் ஒரு விஷயத்தை சொல்றதும், ஒரு இயக்குனருக்கான ஒரு சமூக அக்கறையை சும்மா நாங்களும் படம் பண்ணோம்பா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் தெளிவாக பண்ணியிருக்கிற எஸ் எஸ் முருகராசு கண்டிப்பாக வாழ்த்தி வரவேற்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா கடுக்கா பார்க்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பல குறைகள் கண்ணில் பட்டாலும் கூட அதெல்லாம் அப்படி தவிர்த்துட்டு நல்ல அழகாக ஒரு என்டர்டைன்டு மூவியை பார்க்கறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்துருக்கிறாங்க. ஒட்டுமொத்த டீமுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். படம் பார்க்கலாம் தியேட்டரில், ஓகேவா? இந்த படத்துக்கு விமர்சனத்துக்கு நீங்கள் என்ன கமெண்ட் கொடுக்க போறீங்க, உங்களுடைய கருத்து என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளுடைய நான் மீடியாவுடைய எந்த ஒரு நிகழ்ச்சியும் நீங்கள் பார்க்கல, இல்லை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நண்பர்களுக்கு பகிருங்க. உங்களுடைய வேலிடான சப்போர்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய அடுத்த கட்ட நகர்வாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அம்பிள் ரெக்வஸ்ட். ஓகேங்களா? திரை விமர்சனம் இப்படி தான் நாங்கள் கணிச்சிருக்கோம். ஒட்டுமொத்தமான கடுக்கா டீமுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் நான் மீடியா வழியாக. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.